குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். முடியாது என்று சொன்ன உலகை வென்ற இளைஞனின் வாழ்க்கை பயணத்தை காண்போம். இக்கதையின் தலைப்பு சாதிக்க ஒரு வழி கண்டுபிடியுங்கள். விக்ரம் என்ற இளைஞன் சிறந்த கண்டுபிடிப்பாளராக இன்வென்டர் வேண்டும் என்று கனவு கொண்டவன். அவன் எப்போதும் புதிய யோசனைகளை சிந்தித்துக் கொண்டு சோதனைகள் செய்து பார்த்துக் கொண்டிருப்பான். ஒரு நாள் அவன் ஒரு சிறப்பு எரிசக்தி மூலம் இயங்கும் மோட்டார் உருவாக்க முடிவு செய்தான். அவன் பல மாதங்கள் உழைத்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அது செயல்படவில்லை. அவன் இவ்வளவு முயற்சி செய்தும் முடியவில்லை என்று அவன் சோகமாக எண்ணினான். அவன் நண்பர்களும் வீட்டினரும் சொன்னார்கள், விக்ரம், இது பயனற்றது, வேறொரு வேலை பார். அவன் மனம் உடைந்தது. ஆனால் அவன் சரணடையவில்லை. ஒரு நாள் அவன் தனது தந்தையை சந்தித்தான். தந்தை சிரித்துக்கொண்டே சொன்னார், நீ எத்தனை முறை தோற்று பார்த்தாய்? விக்ரம் அதற்கு 13 முறை என்று கூறினான். அப்படியா? இன்னும் எத்தனை முறை முயற்சி செய்யப் போகிறாய்? அதற்கு அடம்பிடித்தபடி சொன்னான், நான் வெற்றி பெறும் வரை முயற்சி செய்வேன் என்று கூறினான். அவர் புன்னகையுடன் கூறினார், அதுதான் வெற்றியாளரின் மனப்போக்கு என்று. விக்ரம் தனது பழைய தோல்விகளை பகுப்பாய்வு செய்தான். எந்த சிக்கல் இருக்கிறது என்பதை கவனமாக ஆராய்ந்தான். புதிய யோசனைகளை முயற்சி செய்தான். தோல்வியால் பயப்படாமல் ஒவ்வொரு முறையும் புதிய வழிகளை கண்டுபிடித்தான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவனுடைய சிறப்பு மோட்டார் சரியாக இயங்கியது. அது பல முறை சோதித்து பார்க்கப்பட்டு இறுதியாக பெரிய கண்டுபிடிப்பாக மாறியது. அவன் ஆராய்ச்சி கூடத்தில் நின்று சுயமரியாதையுடன் சிந்தித்தான். நான் முயற்சி செய்யாமல் விட்டிருந்தால் இந்த கண்டுபிடிப்பு எதுவும் இல்லை. கதையின் பாடம்: சாதிக்க ஒரு வழி கண்டுபிடியுங்கள். முடியாது என்று நினைக்காதீர்கள். வெற்றி உங்களுக்குள் இருக்கிறது. ஒரு முயற்சி தோல்வியடைந்தால் புதிய வழியில் முயற்சி செய்யுங்கள். வெற்றியாளர்கள்தான் தோல்வியை எதிர்கொண்டு வெற்றியை அடைகிறார்கள். சாதிக்க ஒரு வழி கண்டுபிடியுங்கள். அது உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் சாதிக்க ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டுமா? உங்கள் கனவை விட்டுவிடாதீர்கள். முயற்சியை தொடருங்கள். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளை, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய SUBSCRIBE மற்றும் பெல் ஐக்கனை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.